இந்த ப்ராப்ளம் பாருங்க. A shopkeeper purchased two hundred bulbs for rupees ten each. However, five bulbs were fused and had to be thrown away. The remaining were sold at rupees twelve each. Find the gain or loss percentage. ஒரு கடைக்காரர் ஒவ்வொன்றும் ரூபாய் பத்து என இருநூறு பல்புகளை வாங்கினார். அவற்றில் ஐந்து பல்புகள் பழுது என்று கண்டறியப்பட்டு தூக்கி எறியப்பட்டது. மீதியை ஒவ்வொன்றும் ரூபாய் பன்னிரெண்டுக்கு விற்றால் அவர் பெற்ற லாப அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் வந்து இரநூறு பல்பு வந்து பத்து ரூபாய்க்கு வாங்குறாரு. அப்போ மொத்தமாட்டு வந்து எவ்வளோ ரூபாய் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய். கரெக்டு தானே? அடுத்து இதில் அஞ்சு பல்பு வந்து ஃபியூஸ் ஆகிருது. அப்போ மிச்சம் தொண்ணூத்தஞ்சு பல்பு இருக்கும். நூ அதாவது நூற்றி தொண்ணூத்தஞ்சு பல்பு இருக்கும். இரநூறுல அஞ்சு பல்பு ஃபியூஸ் ஆகிடுச்சு, அதை தூக்கி தூர போட்டுட்டுறாரு. நூற்றி தொண்ணூத்தஞ்சு பல்பு இருக்கும். இந்த இப்போ இந்த நூற்றி தொண்ணூத்தஞ்சு பல்பை வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிறாரு. ஸோ நூற்றி தொண்ணூத்தஞ்சு இன்ட்டு பன்னிரெண்டு எவ்வளோ? பத்து ஒன்று பத்தொம்போது மிச்சம் ஒன்று மூணு பதினாலு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு காஸ்ட் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரம், செல்லிங் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. அப்போ முந்நூற்றி நாற்பது வந்து இவருக்கு லாபம். இங்கே கேட்டிருக்குது என்ன? லாப சதவீதத்தை கேட்டிருக்கு. So profit divided by cost price. Cost price வந்து எவ்வளோ? ரெண்டாயிரம் இன்டு ஹண்ட்ரட். இதுதான் நம்மளுக்கு ப்ராஃபிட் பர்சன்டேஜோட ஃபார்முலா. ஸோ கட் பண்ணிடலாம். கட் பண்ணோம் அப்படின்னா பதினேழு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினேழு பர்சன்டேஜ். பதினேழு பர்சன்டேஜ் அவருக்கு வந்து லாபம். ஆப்ஷன் சியில் கொடுத்துருக்காங்க, லாபம் பதினேழு சதவீதம். அவ்வளவுதான்.